இன்றைய தினம் ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதி இன்றைய தினம் அகமதாபாத்திலிருந்து வெளிக்கிட்ட பிளைட் வந்து அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு வெளிக்கிட்ட ஒரு பிளேன் ஒன்று விபத்துக்குள்ளாயிருக்குது. இந்த விமானத்துல பயணித்தவர்கள் மொத்தமாக எத்தனை பேருன்னு சொன்னா இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், இருநூற்றி முப்பது பயணிகளும் பன்னிரெண்டு க்ரூ மெம்பர்ஸும் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இதுல பயணிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் இந்த விபத்திலிருந்து இருநூறு பேற்ற உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்குது. இந்த விமான விபத்துல இதுவரைக்கும் ஒருவர் உயிர் தப்பி இருக்கிறார். சீட் நம்பர் பதினொன்று ஏ சீட் நம்பர்ல இருந்து பயணித்த ஒரு பயணி ஒருவர் உயிர் தப்பி இருக்கிறார். அந்த பயணி உயிர் தப்பிய பிற்பாடு, அதாவது அந்த அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்த பிற்பாடு அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த விமானமானது டேக் ஆஃப் ஆன பிறகு, அதாவது ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆன பிறகு ஒரு சத்தம் கேட்டதாகவும் அதுக்கு பிறகு இந்த விபத்து நடந்ததாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். தான் கண் விழிச்சு பார்த்த நேரம் தன்னை சுத்தி நிறைய உடல்கள் இருந்ததாகவும் விமானத்தின் பாகங்கள் எல்லாம் வெடிச்சு சிதறி இருந்ததாகவும் தான் பயப்பட்டு அங்கிருந்து ஓட முயற்சிக்க முயற்சித்த போது அங்கு வந்த ஒரு சில பேர் தன்னை காப்பாற்றி ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ரைட். உண்மையா இந்த விமானத்தை பார்த்தோம்னு சொன்னா ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான இந்த விமானமானது எந்த விதமான பழுதுகளும் இல்லாம சரியாக இயங்கி கொண்டிருந்த ஒரு பெரிய விமானம் தான் இந்த விமானம். இதுல வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விமானம். இதுல வந்து எதுவும் பழுதுகள் வந்து திருத்த வேலைகளுக்கு போயோ அல்லது ஏற்கனவே பாவிச்ச ஒரு விமானத்தை இவங்க வேண்டி அதுல திருத்த வேலையில செஞ்சுட்டு பாவிச்ச விமானமோ இல்லை. இந்த விமானமானது எந்தவித பழுதுகளும் இல்லாம நீண்ட வருட வருடங்களாக ஏர் இந்தியா நிறுவனத்தினால பா பாவிக்கப்பட்டு கொண்டிருந்த விமானம் தான் இந்த விமானம். இந்த விமானமானது அகமதாபாத்திலிருந்து இன்றைய தினம் லண்டனுக்கு வலிக்கிட்டு இருக்காங்க. இந்த விபத்து வந்து சரியாக எத்தனை மணிக்கு நடந்திருக்குன்னு சொன்னா சரியாக இன்றைய தினம் மதியம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு இந்த விபத்தானது நடந்திருக்கு. இந்த விபத்துல இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணிச்சிருக்காங்க. அதுல இதுவரைக்கும் ஒருவர் மட்டும்தான் உயிரோட மீட்கப்பட்டிருக்கிறார். அதுல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்களும் இந்த விமானத்துல வந்து பயணிச்சிருக்கிறார். அவரும் வந்து இறந்திருக்கிறார். ரைட். இந்த விமானத்துல வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளை பார்த்தோம்னு சொன்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது பயணிகள் வந்து இந்தியர்கள், ஐம்பத்தி மூணு பேர் வந்து பிரிட்டிஷ் பிரஜைகள், ஏழு பேர் வந்து போர்ச்சுகீஸ், அதுல மற்ற இன்னும் ஒருவர் வந்து கனடியன் கனடியன் அவ்வளவு பேரும் வந்து அந்த பிளைட்ல வந்து லண்டனுக்கு பயணிச்சிருக்கிறாங்க. இந்த விமானமானது விபத்துக்குள்ளானதுக்கான சரியான ரீசன் இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த விமானமானது எதனால விபத்துக்குள்ளா இருக்குது? பறவைகள் இந்த விமானத்துல மோதி இன்ஜின்ல மோதி எதுவும் விபத்து நடந்திருக்குதா, அல்லது வேறு சில இன்ஜின்ல பழு இன்ஜின்ல எதுவும் பழுதுகள் கோளாறுகள் வந்திருக்குதா, ரெண்டு இன்ஜின்ல வந்து ரெண்டு இன்ஜினுக்கும் என்ன நடந்தது, அல்லது வேற எதுவும் வேற எதுவும் காரணத்தினால இந்த விபத்துகள் நடைபெற்றதான்னு சொல்லி இதுவரைக்கும் இந்த விபத்து தொடர்பான சரியான காரணங்கள் வந்து வெளியிடப்படவில்லை. ஆனா இந்த விபத்துல பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர்ல வந்து இதுவரைக்கும் ஒருவர் மட்டும் உயிரோட மீட்கப்பட்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயன்பெறும் நினைச்சுதான். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நினைச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.